Tamil சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து நம்மளோட சேனலில் Madras High Court எக்ஸாமுக்குரிய முக்கியமான வினா குறிப்புகளை பார்த்துட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் சமீபத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் தொடர்பான சில முக்கியமான வினாக்களை பார்க்கலாம். இந்த current affairs லேருந்து டேரெக்டாகவும் வினாக்கள் வரதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஸோ நண்பர்கள் தெளிவான முறையில் பார்த்துக்குங்க. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய நண்பராக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. தொடர்ந்து வீடியோஸ் கிடைச்சிட்டே இருக்க நண்பர்களே. சென்னை உயர்நீதிமன்றத்தின் தற்போதைய தலைமை நீதிபதி யார் அப்படின்னு இதற்கு முன்னாடி வழங்கப்பட்ட வீடியோவில் நீதிபதி மகாதேவன் அவர்கள் அப்படின்றத குறிப்பிட்டிருப்பேன். அவர் உச்சநீதிமன்ற நீதிபதியா பதவி உயர்வு பெற்று உச்சநீதிமன்றத்துக்கு சென்றுட்டாரு. ஸோ சென்னை உயர்நீதிமன்றத்தின் தற்போதைய தலைமை நீதிபதி யார் அப்படின்னா நீதிபதி கிருஷ்ணகுமார் அவர்கள்.
எனது பணி இறைவனுடைய ஆணையால் நடக்கக்கூடிய பணி. என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக Tamil செய்யுமாறே என்று சொல்லி 3000 பாடல்களை தந்தவனின் வழியில் வந்த பணி.
முன்னாள் உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி மகாதேவன் அவர்கள் தற்பொழுது உச்ச நீதிமன்றத்தில் நீதிபதியா பதவி பெற்று அங்கு சென்றதுனால நீதிபதி கிருஷ்ணகுமார் அவர்கள் பொறுப்பு சென்னை உயர்நீதிமன்றத்தின் தற்போதைய தலைமை நீதிபதி அப்படின்றத குறிப்பிடுறாங்க. நண்பர்கள் தெளிவான முறையில் பார்த்துக்குங்க. தமிழ்நாட்டில் இருந்து பத்மபூஷன் விருது பெற்றவர் யார்? ஆப்ஷன் பாருங்க, நல்லா யோசிங்க. வைஜெயந்தி மாலா, ஜோஸ்னா சின்னப்பா, விஜயகாந்த், நாச்சியார் அப்படின்னு கொடுத்துருக்கு. ஸோ இதோட விடை பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் இருந்து பத்மபூஷன் விருது பெற்றவர் யார் அப்படின்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். ரொம்ப முக்கியமான கொஸ்டின், நல்லா பார்த்துக்கங்க. தமிழ்நாட்டிலிருந்து பத்மபூஷன் விருது பெற்றவர் யார் அப்படின்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். வைஜெயந்தி மாலா இவங்க வந்து பத்ம விபூஷன் விருது பெற்றிருப்பாங்க. பத்ம விபூஷன் விருது பெற்றவர்கள் யார் அப்படின்னா வைஜெயந்தி மாலா. அதே போல ஜோஸ்னா சின்னப்பா இவங்க வந்து பத்ம ஸ்ரீ விருது பெற்றிருப்பாங்க. ஜோஸ்னா சின்னப்பா வந்து பத்ம ஸ்ரீ விருது. அதே போல நாச்சியார் அவர்களும் பத்ம ஸ்ரீ விருது. நாச்சியார் அவர்களும் பத்ம ஸ்ரீ விருது. குறைந்த வாக்காளர்கள் எண்ணிக்கை கொண்ட சட்டமன்ற தொகுதி எது அப்படின்னு கேட்டிருக்கு. ஆப்ஷனை பாருங்க. சோழிங்கநல்லூர், செங்கல்பட்டு, கீழ்வேளூர், சிவகங்கை. விடையை ஜஸ்ட் ஒரு மினிட்ஸ் கெஸ் பண்ணுங்க. குறைந்த வாக்காளர்கள் கொண்ட சட்டமன்ற தொகுதி எது அப்படின்னா கீழ்வேளூர். கீழ்வேளூர் அப்படின்றது குறைந்த வாக்காளர் எண்ணிக்கை கொண்ட சட்டமன்ற தொகுதி. அதிக வாக்காளர்களை கொண்ட சட்டமன்ற தொகுதி எது அப்படின்றத விடையை கமெண்ட் பண்ணுங்க. அதிக வாக்காளர் எண்ணிக்கை கொண்ட சட்டமன்ற தொகுதி கமெண்ட் பண்ணுங்க. ஏன் நான் கமெண்ட் பண்ண சொல்றேன் அப்படின்னா, நீங்க கமெண்ட் பண்ணது கூட எக்ஸாம்ல வந்தது அப்படின்னா டக்குன்னு உங்களுக்கு மைண்ட்ல அந்த கொஸ்டின் ஸ்ட்ரைக் ஆகும் அப்படின்றதுக்காக தான். பெருந்தலைவர் காமராஜர் விருது 2023 யாருக்கு வழங்கப்பட்டது? ஆப்ஷனை பாருங்க. பலராமன், பழனி பாரதி, வீரபாண்டியன், சண்முகம். எல்லாமே ரிலேட்டடாக இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் விருதுகள் 2023 பார்த்தீங்க அப்படின்னா பெருந்தலைவர் காமராஜர் விருது 2023 யாருக்கு வழங்கப்பட்டது அப்படின்னா பலராமன் அவர்களுக்கு. பலராமன் அவர்களுக்கு பெருந்தலைவர் காமராஜர் விருது 2023 வழங்கப்பட்டது.
வீரபாண்டியன் இவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரியார் விருது, தந்தை பெரியார் விருது யாருக்கு வழங்கப்பட்டது அப்படின்னா வீரபாண்டியன் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. பாரதி விருது யாருக்குன்னா பழனி பாரதிக்கு. அம்பேத்கர் விருது யாருக்கு வழங்கப்பட்டது அப்படின்னா சண்முகம் அவர்களுக்கு அம்பேத்கர் விருது வழங்கப்பட்டது. பெருந்தலைவர் காமராஜர் விருது 2023 யாருக்கு வழங்கப்பட்டது அப்படின்னா பலராமன் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. தேசிய இளைஞர் தினம் எப்பொழுது? ஆப்ஷனை பாருங்க, விடையை கெஸ் பண்ணுங்க. தேசிய இளைஞர் தினம் ஜனவரி 12. தேசிய இளைஞர் தினம் ஜனவரி 12. ஜனவரி 25 அப்படின்றது தேசிய வாக்காளர் தினம் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. ஜனவரி 25 தேசிய வாக்காளர் தினம் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. ஜனவரி 15 அப்படின்றது இராணுவ தினம் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. இராணுவ தினம் எப்பொழுது அப்படின்னா ஜனவரி 15. வாக்காளர்கள் தினம் எப்பொழுது அப்படின்னா ஜனவரி 25. தேசிய இளைஞர் தினம் எப்பொழுது அப்படின்னா ஜனவரி 12. இப்ப நண்பர்களுக்கு ஒரு கொஸ்டின், தேசிய இளைஞர் தினமான ஜனவரி 12 யாருடைய பிறந்த நாளை நம் தேசிய இளைஞர் தினம் அப்படின்னு சொல்லி கொண்டாடுறோம்? விடையை கமெண்ட் பண்ணுங்க. தந்தை பெரியார் வனவிலங்கு சரணாலயம் சமீபத்தில் அமைய உள்ள இடம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷனை பாருங்க, ஈரோடு, மதுரை, நெல்லை, திருவள்ளூர் அப்படின்னு கொடுத்துருக்கு. தந்தை பெரியார் வனவிலங்கு சரணாலயம் அமைய உள்ள இடம் எது? ஆப்ஷனை பார்த்து கெஸ் பண்ணுங்க. ஸோ இதோட விடை பார்த்தீங்க அப்படின்னா ஈரோடு. தந்தை பெரியார் வனவிலங்கு சரணாலயம் அமைய உள்ள இடம் ஈரோடு. இது தமிழகத்தின் எத்தனையாவது சரணாலயம் அப்படின்னு கூட கொஸ்டின் கேட்பாங்க. தந்தை பெரியார் வனவிலங்கு சரணாலயம் தமிழகத்தின் எத்தனையாவது வனவிலங்கு சரணாலயம் அப்படின்னா 18வது வனவிலங்கு சரணாலயம். 18வது வனவிலங்கு சரணாலயம். புதுமை பெண் திட்டத்துடன் தொடர்புடையவர் யார்? ஆப்ஷன் பாருங்க, முத்துலட்சுமி அம்மையார், மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார், சரோஜினி நாயுடு, அன்னை தெரசா அப்படின்னு கொடுத்துருக்கு. புதுமை பெண் திட்டத்துடன் தொடர்புடையவர் யார் அப்படின்னா மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் அவர்கள். ஏன் அப்படின்னா பெண்களுக்கான உயர்கல்வி உதவித்தொகை வழங்கும் திட்டம் அதனுடன் தொடர்புடையதான் இந்த புதுமை பெண் திட்டம். ஸோ இந்த திட்டம் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையாருடன் தொடர்புடையது அப்படின்றதான் குறிப்பிடத்தக்கது. ஸோ இந்த திட்டம் தொடர்பானதையும் நண்பர்கள் தெளிவான முறையில் பார்த்துக்கோங்க. ஏன்னா அதிலிருந்தும் வினாக்கள் கேட்குறாங்க. போன மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாம்லையும் கேட்டிருந்தாங்க. புதுமை பெண் திட்டத்துடன் தொடர்புடைய திட்டம் எது அப்படின்னா மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் அவர்களுடைய திட்டம். 2024 நடைபெற்ற மக்களவை தேர்தல் எத்தனையாவது மக்களவை தேர்தல்? ஆப்ஷனை பாருங்க, 16, 15, 18, 17 அப்படின்னு கொடுத்துருக்கு.
2024 நடைபெற்ற மக்களவை தேர்தல் எத்தனையாவது மக்களவை தேர்தல் அப்படின்னா 18வது மக்களவை தேர்தல். 18வது மக்களவை தேர்தல். 2024ஆம் ஆண்டு ஒலிம்பிக் போட்டிகள் எங்கு நடைபெற உள்ளது? 2024ஆம் ஆண்டு கூடிய ஒலிம்பிக் போட்டி எங்கு நடைபெற உள்ளது? ஆப்ஷன் பாருங்க, இந்தியா, பிரான்ஸ், ஜப்பான், அமெரிக்கா அப்படின்னு கொடுத்துருக்கு. விடையை கெஸ் பண்ணுங்க. ஸோ இதோட ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2024ஆம் ஆண்டு ஒலிம்பிக் போட்டி பிரான்சில் நடைபெற உள்ளது. பிரான்ஸ் அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இந்த 2020 இதற்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா 2020 ஜப்பானில் வந்து ஒலிம்பிக் போட்டி நடைபெற்றது. ஜப்பானில் டோக்கியோ நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், லாஸ்ட்டாக நடந்து முடிஞ்சிச்சு. 2024ஆம் ஆண்டு ஒலிம்பிக் போட்டி பிரான்ஸு. 20 அப்படின்னு கேட்குறாங்கன்னா ஜப்பான். வரக்கூடிய 2028ஆம் ஆண்டில் எந்த நாட்டில் நடைபெற உள்ளது அப்படின்னு கொஸ்டின் கேட்குறாங்க அப்படின்னா அமெரிக்கா. நல்லா பார்த்துக்குங்க. 2024 அப்படின்னு கேட்குறாங்கன்னா பிரான்ஸு. இதற்கு முன்னதாக அப்படின்னு கேட்குறாங்கன்னா ஜப்பான். 2028 அப்படின்னு கேட்குறாங்கன்னா அமெரிக்கா. இது மூன்றுலையுமே மைண்டில் வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து உங்களுக்கு போட்டித் தேர்வுகளுக்கு கண்டிப்பாக பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். முதல் நீருக்கு அடியில் மெட்ரோ சேவை தொடங்கப்பட்ட நகரம் எது? ஆப்ஷன் பாருங்க, மும்பை, சென்னை, டெல்லி, கொல்கத்தா. ஆப்ஷன் ஏல தான் எப்பயுமே நண்பர்களுக்கு ஒரு ட்விஸ்ட் வைப்பாங்க. ஒருவேளை ஏவா இருக்குமோ அப்படின்னு சொல்லி நீங்க கெஸ் பண்ற மாதிரி இருந்தது அப்படின்னா தவறான விடையாயிரும் அப்படின்றதுக்காக. முதல் நீருக்கு அடியில் மெட்ரோ சேவை தொடங்கப்பட்ட நகரம் எது அப்படின்னா கொல்கத்தா. இந்த கொல்கத்தால தான் முதல் நீருக்கு அடியில் மெட்ரோ சேவை தொடங்கப்பட்ட நகரம் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. இன்னொரு முக்கியமான கொஸ்டின், முதல் மெட்ரோ ரயில் சேவை எங்கு தொடங்கப்பட்டது அப்படின்னா அதுவும் கொல்கத்தா தான். ஸோ நண்பர்கள் தெளிவான முறையில் கொஸ்டின்ஸை பார்த்து வச்சுக்கோங்க. இந்த வினாக்கள் எல்லாமே இணையதளத்திலிருந்து நடப்பு நிகழ்வு பதிவிலிருந்து தேடி எடுக்கப்பட்டது. ஸோ நண்பர்கள் தெளிவான முறையில் பார்த்து வச்சுக்கோங்க. மற்றும் ஒரு அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க தமிழ்.